ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேயர் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த alanto அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த alanto அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியில் என்ன டைப்ல நின்றுருக்குன்னு பார்க்கும்போது தியாக்ளோப்ரிட் 21.70% SC ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது ஒரு திக்கான சொல்யூஷனில் இருக்கும், ஒயிட் கலரில் அடர்த்தியான திரவமாக இருக்கும். இந்த அடர்த்தியான திரவம் வந்து நம்ம தண்ணியில் கலக்கும்போது ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி உடனே தண்ணியில் வந்து கலந்துரும். அதேமாதிரி இந்த எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the chemicals வந்து என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதாவது இதில் சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்களை தவிர்த்து மற்ற எந்த ஒரு சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ பயிர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அந்த மாதிரி கெமிக்கல் தான் மோஸ்ட் ஆஃப் the chemicals வந்து எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எந்தெந்த பூச்சிகள் புழுக்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேன்களோட தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேனோட தாக்குதலுக்கு யூஸ் பண்ணலாம். ஸ்டெம் போரர்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஷூட் போரர்னு சொல்லக்கூடிய தண்டு புழுவுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி ஃப்ரூட் போரர்னு சொல்லக்கூடிய காய் புழுக்கு வந்து இந்த மருந்து நல்லாவே கேட்கும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து ஒரு ஹை காஸ்ட்டான மருந்து. காஸ்ட் வந்து நம்ம லாஸ்ட்டில் சொல்கிறோம். ஆனால் இந்த மருந்து வந்து ப்ரொஃபனோஃபோஸு, மோனோக்ரோட்டோபோஸு, அதேமாதிரி இந்த டைமத்தோடிசி இந்த மருந்துகளெல்லாம் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த alanto மருந்து வந்து விலை வந்து ரொம்பவே அதிகம். எதனால் அப்படின்னா இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 450 ரூபாட்ட வருது. இதுவே நம்ம சொல்லணும் இந்த ப்ரொஃபனோஃபோஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மோனோக்ரோட்டோபோஸாக இருக்கட்டும், டைமத்தோயிட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே 100 ml 100 ரூபாய்க்குள்ளேயே வந்துடும். ஆனால் அந்த ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போதும் லோ காஸ்டான மருந்து வந்து நம்ம ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒரு தடவை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த alanto வந்து அப்படி கிடையாது. எதனால் அப்படின்னா இந்த மருந்து வந்து ரொம்பவே ரிசல்ட் எஃபிஷியன்சியாக இருக்கும். அப்படின்னா இந்த மருந்தோட ரிசல்ட் வந்து மற்ற மருந்துகளை ஒப்பிடும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுமாரி இந்த மருந்து வந்து ஒரு 3 வே ஆக்ஷன்னு சொல்லலாம். அதாவது 3 வகையாக இந்த மருந்தை வந்து பூச்சிகளை அழிக்கும். என்னென்னங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மருந்து வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் ஆகும். அப்படின்னா தாவரத்தோட சாறில் இந்த மருந்து கலக்கிறது மூலிமா அந்த சாரையோ அப்படி இல்லைன்னா இலையையோ தண்டையோ காயையோ புழுவோ பூச்சியோ உண்ணும்போது செத்துரும். அப்படி இல்லைனாலும் நேரடி தொடர்பு மூலிமா கான்டாக்டாகவும் இந்த மருந்து வந்து வேலை செய்யும். ரெண்டாவது. மூணாவது வந்து ஸ்டொமக் பாய்சன். அதாவது ஸ்டொமக் பாய்சன்னா இப்போ நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது எல்லா இடமும் பயிர்களில் வந்து பரவிடும் மருந்து. அந்த நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல பூச்சிகள் புழுக்கள் இல்லைனாலும் நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இது அந்த பூச்சிகள் புழுக்கள் வந்து வந்துச்சுனாலும் அதை சாப்பிட்டு செத்துரும். இதுதான் அந்த ஸ்டொமக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது.
அதுமாதிரி இந்த மருந்து வந்து நம்ம மற்ற மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி 4 நாளைக்கு ஒரு தடவையோ 5 நாளைக்கு ஒரு தடவையோ ஸ்ப்ரே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிர்லலாம் காய்ப்புழுக்கள் தாக்கம் ரொம்பவே அதிகப்படியாக இருக்கும். கத்திரி பயிரில் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை 4 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிக்கலை அப்படின்னா காய்கள் வந்து நல்லா தெளிவான காய்களை பறிக்கவே முடியாது. எதனாலனா காய்ப்புழு தாக்குதல் வந்து அதிகப்படியாக இருக்கும்போது காய்கள் எல்லாத்தையுமே புழுக்கள் சேதப்படுத்திடும். அப்படி பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து மகசூலை தெளிவாக எடுக்கணுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த alanto மருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த alanto மருந்து யூஸ் பண்ணுற மூலிமா கத்திரி பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு, தண்டுப்புழு இதெல்லாமே நம்ம கட்டுப்படுத்தலாம். இதே தான் இந்த காய்ப்புழு தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வெண்டை பயிராக இருக்கட்டும், பாகற்காய் பயிராக இருக்கட்டும், எல்லாம் பூவகை பயிரில் மல்லிகைப்பூவாக இருக்கட்டும், எல்லாம் இந்த மாதிரி புழுக்கள் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பருத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு பயிரில் இந்த புழுக்கள் தாக்கம், இந்த காய்ப்புழு தண்டு புழு வந்து ஏற்பட்டுச்சுனாலுமே இந்த மருந்து வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். அதேமாதிரி இந்த மிளகாயில் ஏற்படக்கூடிய இந்த thrips பாதிப்பாக இருக்கட்டும், எல்லாம் ஏஃபிட்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சி பாதிப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். அதுமாதிரி இந்த பூம்பருவங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சாமந்தி, கிரேந்தி இந்த மாதிரி பயிர்களெல்லாம் ஏற்படக்கூடிய இந்த thrips பாதிப்பாக இருக்கட்டும், அதாவது வால்பேன் பாதிப்பாக இருக்கட்டும், இதுக்கெல்லாமே இந்த மருந்து ரிசல்ட் ரொம்ப நல்லா கொடுக்கும். அது மாதிரி இந்த மருந்தை வந்து நெற்பயிரில் ஏற்படக்கூடிய தண்டு துளைப்பானுக்கும் யூஸ் பண்ணலாம். தண்டு துளைப்பானை இந்த மருந்து ரொம்பவே நல்லா கட்டுப்படுத்தும். அது மாதிரி இந்த மருந்து வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவாக மட்டும் தான் கொடுக்கணும், சாயில் ட்ரென்ச்சிங்லாம் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலயமா முக்கியமான இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. அது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம கத்திரி பயிர்லையோ இல்லைனா வெண்டை பயிர்லையோ ஏற்பட்டிருக்கக்கூடிய புழுக்கள் பாதிப்புக்கு வந்து நம்ம ப்ரொஃபனோஃபோஸ் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ப்ரொஃபனோஃபோஸ் மருந்து வந்து புழுக்களை கட்டுப்படுத்துறதுல ஒரு சிறந்த மருந்து தான். லோ காஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு லிட்டருக்கு பார்க்கும்போதே 800 ரூபாயிலேருந்து 900 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த மருந்தை வந்து நம்ம புழுக்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு இனிஷியலாக கட்டுப்படும், அதுக்கப்புறம் கட்டுப்படாது. திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுவோம். அப்போ திருப்பி கட்டுப்படும். அதுக்கப்புறம் நாளடைவில் திருப்பி கட்டுப்படாமல் போயிடும். திருப்பி புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்குன்னு நம்ம 2 ml ஊற்றுவோம், அப்படியே 2.5 ml ஊற்றுவோம். இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த புழுக்களுக்கு வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்தோட தன்மையை தாங்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம், அதாவது எதிர்ப்பு சக்தி வந்து இயற்கையாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா புழுக்கள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆயிரும். அப்போ நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 ml ஊற்றி அடித்தோம்னாலுமே புழுக்கள் வந்து கட்டுப்படாது. ஸோ இந்த மாதிரி ரெசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய எந்த ஒரு புழுவாக இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த alanto மருந்து யூஸ் பண்ணி அழிக்கலாம்னு சொன்னால் பூச்சியாக இருக்கட்டும், இதுகளை வந்து ஈஸியாக இந்த alanto மருந்து யூஸ் பண்ணுற மூலிமா கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த alanto மருந்தை வந்து நம்ம மற்ற மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி 5 நாள், 4 நாள், 3 நாள் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 7 நாளைக்கு ஒரு முறையும் ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லைனா 6 நாளைக்கு ஒரு முறையும் ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் வந்து உதாரணத்துக்கு ஒரு 10 செடிக்கு ஒரு 5 செடியில் தான் பாதிப்பு இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கோ இல்லைனா 8 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணால் போதும். இதுவே 10 செடிக்கு 8 செடி 9 செடி அந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னா ஒரு 2 டோஸ் மட்டும் 6 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி 7 நாளைக்கு ஒரு தடவை 8 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தாலுமே போதும். எதனால் அப்படின்னா இந்த முட்டைகள் இந்த மாதிரி பூச்சிகள் புழுக்களை வந்து திருப்பி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறத சுலபமாக இந்த மாதிரி 6 நாளைக்கு இடைவேளையில் ஸ்ப்ரே பண்ணும்போது கட்டுப்படுத்தலாம்.
இதனால் நம்ம எந்த ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணனாலுமே இந்த ரெசிடுவல் ஆக்ஷன்னு சொல்லக்கூடிய நம்ம ஸ்ப்ரே பண்ண இடத்துல அந்த புழுக்கள் பூச்சிகள் வந்து அதை ஒன்று அழிகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 நாள் வரை டைம் எடுக்கும். அப்போனா தான் முழுசாக கட்டுப்படும். அதனால் முடிஞ்ச அளவு மினிமமாக 6 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணலாம். மேக்ஸிமமாக 8 நாள், 9 நாள், 10 நாள் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அது இந்த மருந்தோட ரிசல்ட்டும் அது அளவுக்கு தாங்கும். அதேமாதிரி பூச்சிகள் புழுக்கள் வந்து அழிஞ்சிருச்சு முழுசாக அப்படின்னா திருப்பி வர்றதுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி 8லேருந்து 10 நாள் வரைக்கும் ஆகும். அதுமாதிரி இந்த மருந்து வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூட சரி, பூஞ்சான கொல்லிகள் கூட சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூட சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்து வந்து லெபிடோப்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புழுக்களோட முட்டைகள் இடக்கூடிய அந்த அந்து பூச்சியும் கட்டுப்படுத்தும். அதுமாதிரி இந்த மருந்து வந்து பயிர்களில் நீடித்து நிலச்சிருக்கக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லி தான். அதனால் இந்த மருந்தோட எஃபெக்ட் நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக இருக்குங்கிறதுனாலையும், இது வந்து ஹை காஸ்டான மருந்து அப்படிங்கிறதுனாலையும், இது வந்து ஒரு செயல்திறன் மிக்க மருந்து அப்படிங்கிறதுனாலையும் இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரத்துலேயே மழை பெஞ்சுனா கூட நம்ம சொன்ன மாதிரி இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் பயிர்களில் இருக்கும். அதுவே நம்ம அதிகமான வெயில் அடிக்கும்போது இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணோன்னா கூட எவாப்ரேட் ஆனாலுமே இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து பயிர்களில் நீடிச்சு தான் இருக்கும். ஏன்னா இந்த மருந்தில் இருக்கக்கூடிய இந்த தயாக்ளோப்ரிட் அப்படிங்கிற கெமிக்கலோட ஒர்க்கிங் அப்படி. அதே மாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது இனிஷியலாக எந்த ஒரு பூச்சிக்கு புழுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணாலுமே 1 லிட்டர் தண்ணிக்கு 1 mlங்கிற விகிதத்தில் கலந்துக்கலாம். அப்படி 1 ml கலந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு 3 நாள் கழித்து எல்லாமே அழிஞ்ச மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுவும் நம்ம சொன்ன மாதிரி 10 செடிக்கு ஒரு 5 செடி 4 செடி அந்த மாதிரி பாதிப்பு இருந்துச்சுன்னா 1 mlங்கிறதே போதும். அப்படி நோய் பாதிப்பு, பூச்சி தாக்குதல் பாதிப்பு, புழுக்கள் பாதிப்பு வந்து ரொம்பவே அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 1 லிட்டர் தண்ணிக்கு 1.25 ml இல்லைனா 1.5 ml கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் இந்த புழுக்கள் பாதிப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த புழுக்கள் பாதிப்புக்கு மட்டும் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml கூட கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம 2 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணனாலும் திருப்பி நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுங்கிறதுனால 2 ml கலந்து கொடுத்தாலும் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த 2 mlங்கிறது வந்து நம்ம புழுக்கள் தாக்குதலுக்கு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். மற்ற பூச்சிகளுக்கு வந்து 1 mlலேருந்து 1.25 ml 1.5 ml கலந்துக்கிட்டாலுமே போதும், அதுவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த புழுக்கள் தாக்குதலாக இந்த கத்திரி பயிர் எடுத்துக்கிட்டாலும் வெண்டை எடுத்துக்கிட்டாலும் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயிருக்கு புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு 2 ml use பண்ணால் பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 mlோட ப்ரைஸ் வந்து 450 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே 1/4 லிட்டர் வாங்கினீங்கன்னா 950 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ கம்மியான அளவில் தான் பயிர் செஞ்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து 100 ml வாங்கினாலே போதும். அதாவது அரை ஏக்கருக்கும் கம்மியாக. இதுவே அரை ஏக்கர் இல்லைனா 1 ஏக்கர் அந்த மாதிரி பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து 1/4 லிட்டர் வாங்குறது பெஸ்ட்டு.
இதே அதுக்கும் மேற்பட்ட பரப்பளவில் பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து அரை லிட்டராகவோ ஒரு லிட்டராகவோ வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா இப்போது அரை லிட்டராக வாங்கினீங்கன்னா 1850 ரூபா வருது. இதே 100 mlோட ப்ரைஸ் வந்து 450 ரூபா அப்படிங்கன்னு பார்க்குற பட்சத்தில் ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 4400 ரூபா கிட்ட வருது. அதுக்கு நீங்கள் பாதி போட்டிங்கன்னா 2200 ரூபா வரணும் அரை லிட்டரோட ப்ரைஸ். ஆனால் நமக்கு எவ்வளோ வருதுன்னா 1850 ரூபா வருது. அப்போது நமக்கு ஓவராலாக பார்க்கும்போதே 300 ரூபாய்க்கு மேலே லெஸ் ஆகுது. ஸோ அதிகப்படியான பரப்பளவில் பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து அரை லிட்டராகவும் ஒரு லிட்டர் பேக்கேஜாகவும் வாங்குறது பெஸ்ட்டு. ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து 3700 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. கம்பேரிட்டிவ்லி அரை லிட்டரோட ப்ரைஸும் ஒரு லிட்டரோட ப்ரைஸும் ஈக்குவலாக தான் வருது. ஸோ அரை ஏக்கருக்கு மேலே ஒரு ஏக்கர் அந்த மாதிரி பரப்பளவில் பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து முடிஞ்ச அளவு கால் லிட்டரும், அதே மாதிரி அதுக்கு மேற்பட்ட பரப்பளவில் பயிர் செஞ்சுருக்கவங்க வந்து அரை லிட்டராவோ ஒரு லிட்டராவோ வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜை குறைக்கலாம். அதே மாதிரி நம்ம இன்னொன்று சொல்ல மறந்துட்டோம், இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது ஆல் கிராப்ஸ் எல்லா வகையான பயிர்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பூ வகை பயிராக இருக்கட்டும், சீரியல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தானிய வகை பயிராக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பழ வகை பயிராக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காய் வகை பயிராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது மூலயமா அந்த பூச்சிகள் புழுக்கள் பாதிப்பை வந்து நம்ம சுலபமாக கட்டுப்படுத்தலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.